மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் பேட்டி மற்றும் அதனைத் தொடர்ந்து கனடா அரசின் நடவடிக்கை. மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் ஆஸ்திரேலியாவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் பென்னி வோ உடன் இணைந்து செய்தியாளர்களை சந்தித்தார். இந்த சந்திப்பின் போது கனடாவில் இந்து சமூகத்தினரின் பாதுகாப்பு குறித்து கேள்வி எழுப்பப்பட்ட போது ஜெய்சங்கர் இந்துக்கள் தாக்கப்பட்டு வரும் நிலைமையை சுட்டிக்காட்டினார். அவர் தனது பேட்டியில் கனடாவில் ஏற்பட்டு வரும் சிக்கல்களை முக்கிய பிரச்சனையாக குறிப்பிட்டு இந்தியர்கள் மீது மேற்கொள்ளப்படும் தாக்குதல்கள் குறித்து தனது கவலைகளை வெளிப்படுத்தினார். குறிப்பாக இந்துக்கள் மீது நிகழும் தாக்குதல்கள் மற்றும் சமீபத்திய காலங்களில் ஏற்பட்ட பல்வேறு நிகழ்வுகள் குறித்து விரிவாக பேசினார். கனடா அரசின் நடவடிக்கை. இந்த பேட்டி ஆஸ்திரேலிய ஊடகங்களில் ஒளிபரப்பானதைத் தொடர்ந்து கனடா அரசு அதனை தடை செய்தது. ஊடகத் தடை. கனடா அரசு ஜெய்சங்கரின் பேட்டியில் உள்ள கருத்துக்கள், குறிப்பாக இந்துக்களின் பாதுகாப்பு குறித்து அவரது கருத்துக்களை கண்டித்து அந்த வீடியோவினை தனது நாட்டில் ஒளிபரப்பக்கூடாது என்று உத்தரவு பிறப்பித்தது. இந்த நடவடிக்கையானது பேச்சு சுதந்திரம் மற்றும் ஊடக சுதந்திரம் குறித்து சர்ச்சையை எழுப்பியது. இது கனடா அரசின் நடவடிக்கைகள் குறித்து விமர்சனங்களை இந்தியா மற்றும் பல்வேறு நாடுகள் வெளியிட்டுள்ளன. இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் பதில். இந்த விவகாரம் தொடர்பாக இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் செய்தித் தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் கருத்து தெரிவித்தார். கண்டனம் மற்றும் விமர்சனம். ரந்தீர் ஜெய்ஸ்வால் கனடா அரசின் செயல் விசித்திரமாக உள்ளது என்றும் இது பேச்சு சுதந்திரத்தை மறுக்கும் ஒரு செயலாக கருதப்படுகிறது என்றும் தெரிவித்தார். மேலும் கனடா அரசு இந்த விவகாரத்தில் ஜனநாயக அடிப்படை உரிமைகளை காத்து செயல்படவில்லை என்று கூறினார். இந்தியா பேச்சு சுதந்திரம் மற்றும் ஊடக சுதந்திரத்தின் மீதான தலையீடு கனடா அரசின் மறைமுக கொள்கைகளை வெளிப்படுத்துகிறது என்று விமர்சனம் செய்தது. கனடா இந்தியா உறவுகள். கனடா மற்றும் இந்தியா இடையிலான உறவுகள் சமீப காலங்களில் பல சிக்கல்களால் பாதிக்கப்பட்டுள்ளன. முக்கியமாக கலிஸ்தானி இயக்கம் மற்றும் அதன் ஆதரவாளர்கள் கனடாவில் அதிகம் செழித்து வருகின்றனர். கலிஸ்தானி ஆதரவாளர்களின் தாக்கம். கனடாவில் சிக்ஸ் விலகிய தரப்பினரால் இந்தியர்களின் பாதுகாப்பு சிக்கலாக மாறியுள்ளது. இந்திய அதிகாரிகள் இதற்காக கனடா அரசுக்கு ஏற்கனவே எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். குறிப்பாக கலிஸ்தானி ஆதரவாளர்கள் இந்திய நாட்டு படிவங்களை சிதைத்தல், இந்தியர்களை அச்சுறுத்துதல் போன்ற செயல்களில் ஈடுபட்டுள்ளனர். சமீபத்திய விவகாரங்கள். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ இந்தியா வருகை தந்தபோது கலிஸ்தானி பிரச்சினை குறித்து இந்திய பிரதமர் நரேந்திர மோடி நேரடியாக கண்டனம் தெரிவித்தார். இதன் பிறகும் கனடாவில் கலிஸ்தானி ஆதரவாளர்கள் தொடர்ந்து செயல்பட்டதால் இரு நாடுகளுக்கிடையேயான புதிய இடைமுகல்கள் உருவாகியுள்ளன. இவ்வாறான சூழலில் ஜெய்சங்கரின் பேட்டி கனடாவில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. பேச்சு சுதந்திரம் குறித்த சர்ச்சை. பேச்சு சுதந்திரம் என்பது ஒவ்வொரு ஜனநாயக நாட்டிலும் முக்கியமான அடிப்படை உரிமையாக கருதப்படுகிறது. இதற்கு எதிராக எந்தவொரு நாட்டும் செயல்பட்டால் அது அந்த நாட்டின் ஜனநாயகத்தையும் மக்களின் உரிமைகளையும் கேள்விக்குள்ளாக்கும். கனடா தனது நாட்டின் மக்களையும் ஊடகங்களையும் சுயமாக கருத்து தெரிவிக்க அனுமதிக்கவில்லை என்பதால் பல சர்வதேச அமைப்புகளும் இதனை கண்டித்துள்ளன.
இந்தியாவின் எதிர்பார்ப்பு. இந்தியா கனடாவிடம் இந்துக்கள் மற்றும் இந்தியர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டியது மிக முக்கியமானது என்றும், பேச்சு சுதந்திரத்தை காத்து ஊடகங்களுக்கு தடை விதிக்காமல் செயல்பட வேண்டியதன் அவசியம் பற்றி வலியுறுத்தியுள்ளது. இந்த நிகழ்வு இரு நாடுகளின் கூட்டு உறவுகளை மேலும் குலைக்கும் நிலையை ஏற்படுத்தியிருக்கலாம். இந்தியாவின் கண்டனம் கனடா அரசின் நடவடிக்கைகளை எதிர்மறையாக விமர்சித்துள்ளது. இது இந்தியா கனடா இடையேயான இராஜதந்திர உறவுகளில் புதிய சிக்கல்களை உருவாக்கும் வாய்ப்புள்ளது. இதன் பின்னணியில் இந்தியா மற்றும் கனடா இடையேயான வர்த்தக, கல்வி மற்றும் இராஜதந்திர சந்திப்புகள் எதிர்காலத்தில் எவ்வாறு மாறும் என்பது பற்றி கவனம் செலுத்தப்பட்டு வருகின்றது.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.